ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு முழு கோழியை வச்சு தந்தூரி சிக்கன் செய்யலான்னு இருக்கேன் நான். இது வரைக்கும் நானே செய்ததில்லை, எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம மேக்சிமம் எல்லாரும் ஹோட்டல்ல தான் வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்லயே எப்படி செய்யறதுன்னு டிஃப்ரெண்ட் டைப்ல செய்ய போறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முழு கோழியை வாங்கிட்டு வந்திருக்காங்க. நல்லா கீறி கொடுத்துருக்காங்க அவங்களே. இது மஞ்சத்தூள் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஒரு ஆஃப் லெமன் தண்ணி, இது முழுகிற அளவுக்கு தண்ணி பிடிச்சிக்கின்னு ஆஃப் லெமன் புழிஞ்சிட்டு அதுக்கு தேவையான அளவு சால்ட் ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு இதை நல்லா மூழ்கிற அளவுக்கு ஒரு 10 நிமிஷம் அப்படியே இன்னும் ஊற வச்சிடணும். 10 நிமிஷம் ஊற வச்சிடணும். இப்போ சிக்கன் நல்லா 10 நிமிஷம் ஊறிடுச்சு. லெமன் ஜூஸ் கூட, லெமன் ஜூஸும் சால்ட்டும் போட்டு வச்சோம்னா ஊறிடுச்சு. வெளியில எடுத்துட்டு தண்ணி நல்லா வடியட்டும். அதுக்குள்ள மசாலா என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் மசாலா என்னென்ன ஐட்டம்னு பார்த்துக்கலாம். மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகாத்தூள், இது பார்த்தீங்கன்னா கரம் மசாலா, தனியாத்தூள், பெப்பர், ஜீரகத்தூள், சிக்கன் மசாலா, இது கஸ்தூரி மேத்தி. இது எல்லாத்தையும் இது ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். வெறும் மிளகாத்தூள் வரைக்கும் 2 ஸ்பூன் போட்டுக்கின்னு மீதி எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் போதும். தயிர் ஒரு 2 ஸ்பூனு, கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூனு, எண்ணெய் ஒரு 2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன், ஆஃப் லெமனு, இதுக்கு ஒரு வெங்காயம், பாதி தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூணும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து மூணுத்தையும் பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடணும். இப்போ வெங்காயம் தக்காளியில நல்லா அரைச்சின்னு வந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிருந்தா போதும். ஃபர்ஸ்ட் இதை ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் எல்லா மசாலாவையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுன்னு, தயிர் 2 ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு அதே போல் 2 ஸ்பூன், எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன் ஏற்கனவே எடுத்து வச்சிருக்குது, அது ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் லெமன் எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. உப்புலாம் செக் பண்ணின்னு நம்ம மசாலா கோட்டிங் பண்ணிடலாம். தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் இதில் மசாலா எடுத்து நம்ம அது மேலே கோட்டிங் பண்ணிக்க வேண்டியதான். இதில் மட்டும் உப்பு கொஞ்சம் ஒரு கல் தூக்கலாக போட்டுக்கணும் மசாலாவில். அப்போ தான் இது மேலே நல்லா பிடிக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கும். ரொம்ப கரெக்டாக இருந்ததுனாக்கா இதில் உப்பு கம்மியாக இருக்கும். இது வரைக்கும் நானே செய்ததில்லை இது. சரி பசங்கள்லாம் இது வரைக்கும் நானே செய்ததில்லை இது, பசங்கள்லாம் கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சரி வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நான் ட்ரை பண்ணுறேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம், செய்து பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலே நல்லா கோட்டிங் பண்ணி மசாலாலாம் 1 hour நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கணும். உள்ள ஒரு கலவோடு போட்டுட்டு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு ஒரு பிளேட் வச்சுக்கலாம். ஒரு பிளேட் வச்சுட்டு அதில் இந்த சிக்கனை எடுத்து அதில் அப்படி வச்சு அதோட மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வைக்கலாம். இப்போ வாஷர்லாம் போடக்கூடாது, அப்படியே நம்ம ஒரு 15 மினிட்ஸ் சிம்மில் வச்சு வேக வச்சுக்கலாம். வாஷர் வெயிட்லாம் எதுவுமே போடக்கூடாது. 15 மினிட்ஸ் அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ 15 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு 75% நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ வெளியில எடுத்துடலாம். இந்த மசாலாவை ஒரு பேனில் போட்டு டோஸ்ட் பண்ணி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். மசாலா செவுக்குற வரைக்கும் பேனில் போட்டு திருப்பி திருப்பி விட்டு செவுக்க வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக எண்ணெய் கொஞ்சம் போட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ கிரில் பேனில் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ கிரில் பேனில் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. கிரில் பேனில் எடுத்து வச்சு ஒரு ஒரு சைடாக நம்ம அப்படியே ரோஸ்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ இந்த கிரில் பேன் இல்லாதவங்க இரும்பு கடாய் வச்சிருந்தாக்கா அதில் நல்லா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு பெரட்டி பெரட்டி அப்படியே வச்சு செவக்கு வச்சு எடுக்க வேண்டியது. இந்த மசாலா மட்டும் கொஞ்சம் செவப்படுற வரைக்கும் ரோஸ்ட் பண்ண வேண்டியது. ஏன்னா சிக்கன் நல்லா ஆல்ரெடி வெந்துருச்சு.
இப்போ கொஞ்சம் மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இந்த சைடு லைட்டாக சிவந்து வந்துருக்குது. மறுபடியும் இந்த சைடு கொஞ்சம் வெந்த உடனே மறுபடியும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு 10 to 15 minutes இது மாதிரி பண்ணோம்னா ரோஸ்ட் ஆகிடும் ஃபுல்லாக. இப்போ ரெடி ஆயிடுச்சு. பாருங்க எப்படி நல்லா ரோஸ்ட் ஆயிருது. எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்லா இந்த அளவு ரோஸ்ட் ஆகணும். பாருங்க, சூப்பராக வந்திருக்குது. நம்ம எதிர்பார்த்ததை விட சூப்பராக வந்திருக்குது. நானே இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. நல்லா இருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு எக் மயோனைஸ், இது க்ரீன் சட்னி. இது வந்து புதினா கொத்தமல்லி பச்சை மிளகாலாம் போட்டு க்ரீன் சட்னி செஞ்சுட்டு வரோம். இது தொட்டு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கோஸ் கேரட்டில் மட்டும் சேலட் இது கூட வச்சு சாப்பிட்டா காம்பினேஷன் நல்லா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.